Hi friends, welcome to channel Karthigai Deepam சீரியலில் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்பவே பரபரப்பாக போயிட்டு இருக்குங்க. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீதா வந்துட்டு கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, என்ன போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள தயவு செஞ்சு கூட்டிகிட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா போலீஸ் ஸ்டேஷனில் போனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீதாவை கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்ற பயத்தில் தான் கீதா அப்படி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, கார்த்திக் நேராக போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு, நீங்கள் நாங்கள் எங்கள் வீட்டில் இருக்கிறது தீபானி வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் நம்ப வைக்கிறதுக்காக தான் உங்களை வர சொல்லி நான் அப்படி சொன்னேன். ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கிறது தீபாவே கிடையாது, அது வந்துட்டு கீதா அப்படின்னு சொன்னோடனே போலீஸாருமே பயங்கர ஷாக் ஆகுது. என்னது கீதாவா? ஆமாம் கீதா தான். இந்த கீதான்ற பொண்ணையும் ஆமாம் எங்கள் ஸ்டேஷனுக்கு ஒரு கேஸ் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி இன்ஸ்பெக்டரும் சொல்கிறாரு. ஸோ அதெல்லாம் பேசி முடிச்சுட்டு இப்போ அது பிரச்சனை இல்லை, அவங்க வந்து எனக்கு இப்போ ஒரு கெட்ட விஷயத்துலையும் ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க எனக்கு ஒரு பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. என் அம்மா அவங்க குணமடையத்துக்கு காரணமே அந்த கீதா தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி கார்த்தி, அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ நம்ம தீபாவை எங்கே போய் தேட போகிறோம், எப்படி தேட போகிறோம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. தீபாவை வந்துட்டு எங்கே அந்த மலையிலேருந்து விழுந்தாங்களோ அந்த மலையை சுற்றி இருக்கிற கிராமத்துல எல்லாம் போயிட்டு நம்ம தீபாவை பற்றின விஷயங்களை விசாரிக்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு நம்ம கார்த்திக் நம்ம நினச்ச மாதிரி தீபா கிடைக்கிறதுக்கான நிறைய பேர் சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான் சொல்லிட்டு கார்த்திக்கும் அப்புறம் அந்த போலீஸ் ஆஃபீஸர் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தீபாவை கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த ஒரு கிராமத்துக்கு போய் அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் விசாரிச்சுட்டு இருக்காங்க. அண்ட் அவங்க யாருக்குமே வந்து தீபாவை பற்றி எதுவுமே தெரியலை. ஸோ அதனால் அங்கேருந்து கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு சிக்னலில் தீபாவை பார்க்குறாங்க. ஸோ தீபாவை கார்த்தியும் பார்க்கல, அண்ட் நம்ம கார்த்திக் தீபாவையும் பார்க்கல. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் கோ இன்சிடெண்ட்டாக மீட் பண்ணிக்கிறாங்க. நம்ம தீபா உயிரோட தான் இருக்காங்க. தீபா எப்படி உயிரோட இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு மலையிலேருந்து தள்ளி விட்ட உடனே தீபா கீழே விழுந்து கிடக்குறாங்க. ஸோ அந்த வழியாக வந்து பார்த்தீங்கன்னா மலையில இருக்கவங்க ஆடு மாடு மேய்க்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா தீபாவை பார்த்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தீபாவை காப்பாற்றி தீபாவுக்கு நாட்டு வைத்தியம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் தீபா வந்து இது நாள் வரைக்கும் கண்ணே முழிக்கலையாம். அதனால இதுக்கு மேலேயே நம்ம கொஞ்சம் கூட டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை கூட்டிட்டு, தீபா வந்து கண்ணு முழிக்காத பொண்ணை கூட்டிட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. சிட்டியில் இருக்க ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்கணும், அப்போ தான் அந்த பொண்ணு யார் என்னன்ற விஷயம் தெரியும், அந்த பொண்ணு என்ன கண்ணு முழிக்கலன்னு சொல்லி அவங்களாம் பேசி ஆட்டோவில் கூட்டி போகிறாங்க. ஸோ சேம் அதே சிக்னலில் நம்ம கார்த்தியும் நின்றுட்டு இருக்காரு. தீபா எங்கே தேடியும் கிடைக்கலையே, தீபாவை நம்ம எப்படி கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கார்த்தி இருக்க அதே சென்னைக்கு தான் நம்ம தீபாவையும் கூட்டிகிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் அவங்க அட்மிட்டும் செய்கிறாங்க. இவங்க யார் என்னன்னு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க எல்லாம் கேட்குறாங்க. ஸோ இந்த பொண்ணு யாருன்னு தெரியாது, என்ன கண்ணு முழிக்கலன்றதுனால தான் நாங்கள் இங்கே கொண்டு வந்து சேர்த்துருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்களுமே சொல்கிறாங்க. ஸோ நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் தீபாவை பாப்பாரா பார்க்க மாட்டாரான்னு சொல்லிட்டு. ஸோ உங்களோட கருத்துக்களை நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Okay friends, thank you.